அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா. sri annamalaiyar sevai arakattalai, Tiruvannamalai, Gandhi Nagar, கோசாலை. நமது அறக்கட்டளை தினந்தோறும் மாலையில் மூட்டு வலிக்கு மூலிகை சூப்பும் மூட்டு வலிக்கு மூலிகை தைலமும் குடிக்க மினரல் வாட்டமும் மாலையில் தானமாக வழங்கி வருகிறோம். இது அனைத்து சிவபக்தர்களுக்கும் சாதுகளுக்கும் அண்ணாமலையார் பக்தர்களுக்கும் தினம்தோறும் மாலையில் மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் போன்றவை தானமாக வழங்கி வருகிறோம். இது திருவண்ணாமலை கிரிவலப்பாதை முழுவதும் குடிக்க தண்ணீர் அனைவரும் தருவதில்லை, நாங்கள் தவறாமல் குடிக்க தண்ணீர் தருகிறோம். மூட்டு வலி சூப் வாங்க வர்றாரு பாருங்க ஒரு ஐயா சாது. இவர்கள் அனைவருக்கும் வலி போக்கும் அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த முடவாட்டுக்கால் மூலிகை சூப். ஆன்டி ஆக்சைடு நிரம்பியது, அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது இந்த முடவாட்டுக்கால் மூலிகை சூப்பு. இதனை தினந்தோறும் குடித்து வந்தால் வாதம், பித்தம், கபம் போன்ற அனைத்து நோய்களும் விடுதலை பெற்று, நோய்களிலிருந்து விடுதலை பெற்று முழுமையாக நல நலம் பெற இந்த முடவாட்டுக்கால் சூப் மிகவும் உதவுகிறது. தினம்தோறும் மாலையில் கிரிவலப்பாதையில் உள்ள அனைத்து சாதுகளுக்கும் மூட்டு வலிக்கு மூலிகை சூப்பும் மூலிகை தைலமும் தவறாமல் வழங்கி வருகிறோம். இது மாலையில் நடக்கும் சேவை. மாலை சுமார் நாலு மணியிலிருந்து சுமார் ஒன்பது மணி வரை கிரிவலப்பாதையில் வரும் அனைத்து பக்தர்களுக்கும் கிரிவலப்பாதையில் உள்ள சாதுகளுக்கும் இது தினந்தோறும் மாலையில் மூட்டு வலிக்கு மூலிகை சூப் வழங்கி வருகிறோம். இது மூட்டு வலி சூப்பு ஐயா பிடிச்சின்னு போறாரு பாருங்க. இது தினந்தோறும் மூட்டு வலி சூப்பை பக்தர்கள் இவங்கெல்லாம் இவங்களுக்கும் தரோம். இன்னொரு ஐயா வர்றாரு பாருங்க, அவர் சிவனடியார். அவர் அவர் ஆயில் வாங்க வருவார், தினந்தோறும் வாங்குவார். மூட்டு வலிக்கு மூலிகை தைலம் வாங்குவார், வாங்குறாரு பாருங்க. மூட்டு வலி தைலம் இது. இந்த தைலம் வாங்கி தேய்ச்சினார்னா அவர் இன்னைக்கு நைட்டு நல்லா நிம்மதியா தூங்குவார். இது போல சேவைகள் தினந்தோறும் நடைபெறுகிறது. உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளின் பிறந்த நாள், முதியவர்களின் நினைவு நாள், உங்களது திருமண நாள், உங்களது பிறந்த நாள், இது போன்ற நாட்களில் சிவனடியார்களுக்கும் சாதுகளுக்கும் கிரிவலம் வரும் அன்பர்களுக்கும் உங்களால் முடிந்தவை அன்னதானம் செய்ய தொடர்பு கொள்ளலாம். இது காலையில கேப்பக்கூழு, கம்மங்கூழு இரண்டும் செஞ்சு தயிர் கலந்து சின்ன வெங்காயம் கலந்து கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மஞ்சா காமாலை வராது, சீதபேதி வராது, வயிற்று வலி வராது, வயிற்றெரிச்சல் வராது, வேனல் கட்டிகள் வராது, அம்மை வராது. கேப்பைக்கூழ், கம்மங்கூழ் போன்றவை தினம்தோறும் கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு மாங்காய் தொக்கு ஊறுகாயுடன் தானமாக வழங்கி வருகிறோம். இன்னும் இளநீர் தருவதாக யோசித்துக் கொண்டிருக்கிறோம். யாராவது அன்பர்கள் ஸ்பான்சர் செய்தால் சுமார் ஒரு ஆயிரம் இளநீர் கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு தானமாக வழங்குவதற்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வாருங்கள், நேரில் வாருங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றி தருவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரனும் அண்ணாமலையாரின் கருணையாலும் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் யாவும் நிறைவேறும். உங்கள் வேண்டுதல் நிறைவேற இது போல இவர் பாருங்க, ஹேண்டிகேப் அவர், இவரும் ஹேண்டிகேப் தான். இது போல அடியார்களுக்கு சேவை செய்து புண்ணியம் பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது sri annamalaiyar sevai arakattalai, Tiruvannamalai, Gandhi Nagar, பௌர்ணமி குடில். பௌர்ணமி குடில் வந்து கிரிவல பாதையில் கோசாலை உள்ளது. இது கேப்பக்கூழ். தினந்தோறும் கேப்பைக்கூழ் தானமாக வழங்கி வருகிறோம். இது அனைத்து பக்தர்களுக்கும் அனைத்து சாதுகளுக்கும் தவறாமல் தினந்தோறும் வழங்கி வருகிறோம். இதுபோல சேவை செய்ய உங்களுக்கு சேவை மனப்பான்மை இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொண்டு உங்களது தேவைகள் யாவும் எதுவாக இருந்தாலும் தினந்தோறும் யாகமும் செய்கின்றோம், தினந்தோறும் சிவ பூஜையும் செய்கின்றோம். கலந்து கொள்ளுங்கள். இவர் பேர் வந்து குபேரமூர்த்தி. இவருக்கும் தினந்தோறும் தானம் செய்கிறோம். சிவனடியார்களுக்கும் சாதுகளுக்கும் கிரிவல பாதையில் வரும் கிரிவல வரும் பக்தர்களுக்கும் தினந்தோறும் இந்த கேப்பைக்கூழ் தானமாக வழங்கி வருகிறோம். நீங்களும் இந்த சேவையில் பங்கு பெறலாம் என்று உங்களை பணிவன்போடு அழைக்கிறது sri annamalaiyar sevai arakattalai. உண்மையில் கிரிவல பாதையில் உள்ள சாதுகள் சொல்வது, சாப்பாடு எல்லாமே தராங்கய்யா. இவர் தான் சொல்வார், சாப்பாடு எல்லாமே தராங்கய்யா, ஆனா கூழ் வந்து சாப்பிட்டா எங்க வயிறு ஜில்லுன்னு இருக்குது, நல்ல தூக்கம் வருது, உடல் குளிர்ச்சி ஆயிடுது, ரொம்ப வெயிலே உட்காந்துக்கொண்டாங்க, அதால எங்களுக்கு அற்புதமான இந்த கூழ் சேவை வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்குதுன்னு நிறைய பேர் பாராட்டுறாங்க, நிறைய பேர் வாழ்த்துறாங்க. இதுக்கு உபயம் செய்த அனைவரையும் நானும் மனதார வாழ்த்துகிறேன். அவர்களை தினந்தோறும் பூஜையில் வைக்கின்றேன் அவர்கள் பெயரை. இவர் ஹேண்டிகேப் ஐயா, இவர் ஐயா உங்க கூழால் தான் நான் நிம்மதியா சாப்பிட்டு தூங்குறேன், நைட்டுக்கும் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்றாரு. எனக்கு ரொம்ப மனசு உறுத்தலாயிடுச்சு. அற்புதமான ஒரு விஷயத்த நம்ம செய்யும்போது நமக்கே நமக்கு தெரியாம கண்ணில் தண்ணி வந்துடும். அவ் அவ்வளவு அற்புதமான சேவை இது. தயவு செய்து இதை பார்ப்பவர்கள் தவற விடாமல் உங்களால் முடிந்த உதவியை அன்னதானத்திற்காக செய்வீர்கள் என்று நம்பிதான் இந்த காணொலியை போடுகின்றேன். அனைவருக்கும், பசியோடு இருக்கும் அனைவருக்கும் ஒரு ரெண்டு சொம்பு மூணு சொம்பு கூழ் குடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நிம்மதியா ஆகும். இது காலையில தினந்தோறும் பத்து மணியிலிருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் ஆகும். கிரிவல பாதை முழுவதும் இங்கே ஃபர்ஸ்ட்ல ஆரம்பிக்கிறோம். ரமணாசிரமம் பக்கத்துல ஈமகிரி மண்டபம் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறோம். ரெண்டாவது சாந்திமலை ட்ரஸ்ட், மூணாவது காலேஜ் வாசல், அப்படியே கிரிவல பாதை முழுவதும் பாப்பீங்க, தெரியும். இது நிருதிலிங்கம், நிருதிலிங்கம் கிட்ட இப்ப இருக்குது வண்டி. இதை தாண்டி அடுத்தது ராஜராஜேஸ்வரி கோவில், பரமஹம்ச நித்யானந்தர் ஆசிரமம், அதை தாண்டி மௌனசாமி ஆசிரமம், அதை தாண்டி சூரியலிங்கம், சூரியலிங்கம் தாண்டி வருணலிங்கம், வருணலிங்கம் தாண்ட நிறைய பேர் காத்துன்னு இருக்காங்க. வருணலிங்கம் தாண்ட இருக்கிறவங்க எல்லாம் ஐயா நாளைக்கு வந்துடுவீங்களா, முன்கூட்டியே ரிசர்வ் பண்றாங்க. ஐயா கூழெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்யா, உடம்புக்கு நல்லது அது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனதார பாராட்டுறாங்க. உண்மையிலேயே இது ஸ்பான்சர்ஸ் பேர் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. பெருசா ஒன்றும் நான் எதிர்பார்க்கல. தினந்தோறும் யாருன்னா ஒருத்தர் உபயோகம் செய்தாங்கன்னா போதும், சிக்கல் இல்லாம புதுசு புதுசா டிஃப்ரெண்டா செய்யறது தான் எங்க வேலை. புதுசுன்னா புதுசு கிடையாது, இதெல்லாம் கேப்பக்கூழ் மூட்டு வலி சூப்புலாம் பழசு தான், பாரம்பரியமிக்க உணவு தான் இது. கேப்பக்கூழ் கம்மங்கூழ்லாம் பாரம்பரியமிக்க உணவு. பழுது பழுதுல மோர் கலந்து நிராகாரமா கொடுக்குறோம். கேப்பக்கூழ் தரோம், கம்மங்கூழ் தரோம். மூட்டு வலிக்கு மூட்டுக்கு சூப்பு மாலையில, மூட்டு வலிக்கு மூலிகை தைலம் மாலையில, காலையில கேப்பக்கூழ் கம்மங்கூழ் பழையது, தயிர் மோர் சின்ன வெங்காயம் மாங்காய் தொக்கு எல்லாம் எல்லாம் கலந்து குளிர்ச்சியா அவங்களுக்கு சில்லுன்னு. இதெல்லாம் நீங்க பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி கேனு கேப்பக்கூழ். இவர் வந்து ரொம்ப முடியாதவர், இவர் இவருக்கு சுகர் இருக்குது. தினந்தோறும் இவருக்கு நம்ம மூட்டு வலி சூப்பு சாப்பிட்ட பிறகு இவர் எழுந்து நடக்கிறார். அனைவருக்குமான சேவை இது, அன்பான சேவை இது, நல்ல சேவை இது. தயவு செய்து உங்களது நண்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களது பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிறந்த நாள் அன்று தொடர்பு கொள்ளுங்கள். இதுபோல ஏழைகளுக்கு சாதுகளுக்கு அன்னதானம் செய்து புண்ணியம் பெறுவீர்கள் என்று நம்பிதான் இந்த காணொலியை போடுகின்றேன். உங்களால் முடிந்த உதவியை இந்த அன்னதான சேவைக்கு உதவுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். sri Annamalaiyar Seva Arakattalai, Gandhi Nagar, Tiruvannamalai மற்றும் கோசாலை பௌர்ணமி குடில். பௌர்ணமி குடிலிலும் பௌர்ணமி தோறும் கிரிவலம் வரும் அன்பர்களுக்கு மூட்டு வலிக்கு மூலிகை சூப் தருகிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.